கபாலிகா, என்ன இது? அந்த பாபா ருத்ரவீணையை கோவிலசம் ஒப்படைத்து விட்டார். இனி அது நமக்கு எப்படி கிடைக்கும்?
அதற்காகத்தான் உன்னை ஈசன் மகனாக வேண்டும் என்று கூறினேன்.
நீ என்ன கூறுகிறாய்?
உன் தாய் உன் சகோதரி வைஜெயந்தியை எவ்வாறு கோவில் தாசியாக்கினாளோ அதேபோல் உன்னையும் கோவிலுக்கு அர்ப்பணித்து விட்டால் நீ சிவபுத்திரனாகி விடுவாய். எனவே சிவன் சொத்தை நீயும் தொட்டு அனுபவிக்கலாம் அல்லவா?
அதெல்லாம் சரி, ஆனால் அதை யாரும் ஆட்சேபிக்க மாட்டார்களே.
எல்லாம் மற்றவர்களுக்கு தெரிந்தா செய்வது? அதற்கும் நான் ஒரு வழி கூறுகிறேன்.
எப்படி எப்படி?
ருத்ரவீணையைப் போலவே ஒரு வீணை செய்து உன்னிடம் தருகிறேன். அதை அந்த இடத்தில் வைத்துவிட்டு அந்த ருத்ரவீணையை எடுத்துக்கொண்டு என்னோடு வந்துவிடு. நாம் எங்காவது சென்று விடலாம். வீரேந்திரா, என்ன யோசனை?
இல்லை, பின்பு அதை நாம் பயன்படுத்த தடை ஏதும் இருக்காதல்லவா?
<laughs> ஒரு தடையும் இல்லை. அதையும் மீறி தடையேதும் வந்தால் அதை தகர்க்கத்தான் நான் இருக்கிறேனே.
அதெல்லாம் சரி, என்னை எப்படி என் தாய் கோவில் சொத்தாக்க ஒப்புக்கொள்வாள்?
<laughs> அதை பற்றி நீ கவலைப்படாதே. முதலில் நீ உன் இல்லத்திற்கு செல். மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
சற்று பொறுங்கள் சுவாமி. தங்களின் திருவோடு.
தாயே, உன்னிடம் பிட்சை பெற்று சென்று சமைக்கும் நிலையில் நான் இல்லை.
அப்படியானால் நான் எதை பிக்ஷையிடுவது?
உன் பொற்கரங்களால் அன்னமிட்டால் போதும், உண்டு பசியாறி செல்வேன்.
அதற்குதான் அன்ன சத்திரம் இருக்கிறதே, அங்கு செல்லலாமே.
தாயே, எனக்கு தினம் ஒரு குலமகள் கரத்தால் உணவு உண்டாக வேண்டும். கண்டவர் கரத்தால் உண்பது என் ஆச்சாரத்திற்கு ஆகாது.
சரி, வாருங்கள்.
சுவாமி, சற்று காத்திருங்கள், இதோ வருகிறேன்.
ம் ம். <laughs> தாயே, யார் இவன்? உன் மகனா?
ஆமாம் சுவாமி, தெரியாமல் என் வயிற்றில் பிறந்து விட்டான். இன்று தினம் தினம் என் நிம்மதியையும் கெடுத்துக் கொண்டிருக்கிறான்.
அப்படி என்ன இவனிடம் குறை கண்டாய்?
ஒன்றா இரண்டா, நான் எதை சொல்வேன்? எல்லோரும் ஆண் மக்களால் கரையேறுவார்கள், ஆனால் நானோ கரைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
இவ்வளவு வருத்தமா உனக்கு? இவன் எப்பொழுது பிறந்தான் என்று கூற முடியுமா?
எதற்கு சுவாமி?
தாயே, எனக்கு வான்கணிதம் தெரியும். இவனது எதிர்காலத்தை இங்கேயே இப்பொழுதே என்னால் கூற முடியும்.
அப்படியா? நிஜமாகவா? சுவாமி, இவள் என் மகள். வா வைஜெயந்தி, சரியான நேரத்திற்கு தான் வந்தாய். இவர் சிவனடியார், வான்கணிதமும் தெரிந்தவராம். வீரேந்திரனின் எதிர்காலத்தை பற்றி கூறுகிறேன் என்கிறார்.
பல்லாண்டு வாழ்வாயம்மா, பல்லாண்டு வாழ்வாய்.
சுவாமி, இவன் சித்திரை மாதத்தில் அக்னி நட்சத்திர வேளையில் சித்திரை நட்சத்திரத்திலேயே பிறந்தவன். வேளை சரியாக நினைவில் இல்லை. இவன் பிறந்த பொழுது நான் மயங்கிவிட்டேன்.
பாதகமில்லை தாயே. நீ இந்த தகவலை சொன்ன நொடியில் லக்னம் பிடித்து அதன் மூலம் கிரக சஞ்சாரம் பார்த்து பலன்களை கூறினாலே போதுமானது.
சுவாமி, என்ன ஆயிற்று? ஏன் அப்படி பார்க்கிறீர்கள்?
காரணமாகத்தான் தாயே, இவனது ஆயுள்,
ஆயுள்?
இவன் ஆயுளுக்கு ஒரு பங்கம் ஏற்பட்டுள்ளது. சில தோஷங்களும் தெரிகின்றன. குறிப்பாக தெய்வானுகிரகம் குறைவாக உள்ளது.
அதற்கு என்ன செய்வது?
இவன் உயிர் பிழைத்து எல்லோரையும் போல் நல்மனிதனாக வாழ ஒரு வழிதான் உள்ளது.
என்ன அது? இவன் கெட்டு சீரழியாமல் இருப்பதற்கு மாற்று வழி எதுவாக இருந்தாலும் கூறுங்கள், அதை நான் ஏற்கிறேன்.
பதட்டம் வேண்டாம் தாயே. ஒரு தாய் எதை வேண்டுமானாலும் கொடுப்பாள். ஆனால் தாய் என்ற ஸ்தானத்தை மட்டும் விட்டுக் கொடுக்க மாட்டாள் அல்லவா?
தாங்கள் கூறுவது?
தாயே, இவனை ஏதாவது ஒரு சிவாலயத்திற்கு தானமாக கொடுத்து சிவபுத்திரனாக்கிவிடு. இவனும் திருந்தி நல்வழி செல்வான்.
அம்மா, தயவு செய்து வேண்டாம். நான் ஒருத்தி கோயில் சொத்தானதே போதும். வீரேந்திரன் ஆடோ மாடோ இல்லை, உயிருள்ள மனிதன், அதுவும் என் சகோதரன்.
இல்லை வைஜெயந்தி, இவன் என் மகனாக இருப்பதை விட சிவன் மகனாக இருப்பதே சிறந்தது. சுவாமி, உங்கள் கருத்துப்படியே செய்கிறேன்.
நாளைக்கு முன்னாடி பூமிக்கு அடியிலிருந்து ஒரு தாழியும் அதுல சில ஏடுகளும் கிடைச்சதே.
ஆமா,
அது நேக்கு வேணும்.
இவர்தான் ருத்ரன்.
ருத்ரன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
என்ன எனக்கு தெரியாதா? நானாவும் ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன.
அந்த ருத்ரன் யாரா இருக்கும்?
சாமி நமஸ்காரம். யாருங்கிற கேள்வி இங்க ரொம்ப பெருசா இருக்கே.
நோக்கு வாசிக்க தெரியுமோ?
என்னமாமா அப்படி சொல்லிட்டேல்? நான் அந்த தான்சேன் மாதிரி வாசிச்சு விளக்கே தருவேன்.
சரி சரி, நீ முதல்ல கோவிலுக்கு கிளம்பு.
சரி மாமா.
அன்னைக்கு ஒரு நாள் அர்த்த ராத்திரில எழுந்து எங்கேயோ வெளியில போயிட்டு வந்த. அப்படி எங்கதான் போயிட்டு வர?
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டரும் குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட.
என்னது இது? பழைய புத்தகம் மாதிரி இருக்கு. இது எப்படி இங்க வந்தது? அத்தை, பூஜை ரூம்ல பாம்பு இருக்கு அத்தை.
பாம்பா? நம்ம பார்த்து மனப்பாம்பு திரும்ப வந்துடுதா? என்ன
பாம்பா? பாம்பு வந்திருக்குன்னா அப்போ அந்த ராகமந்திர புஸ்தகம் அங்கதான் இருக்கணும். அண்ணா, எதுக்கும் அங்க கொஞ்சம் போய் பாரு.
ஈஸ்வரா! ஆமாண்ணா, அந்த பாம்பு இங்கதானே இருக்கு. அந்த புத்தகத்தை பாதுகாக்க அந்த பாம்பு இங்க வந்துடுத்துண்ணா.
எல்லாம் ஒரே மாயமா இருக்கே. போன விதமும் தெரியல, வந்த விதமும் தெரியல. ஒருவேளை நேற்று ராத்திரி கேட்ட அந்த ராகத்தோட பலனா இருக்குமோ?
மாமா.
ஆமா அகிலா, எங்க கணேசனை காணோம்? இன்னும் தூங்கிட்டா இருக்கான்?
இல்ல மாமா, அம்மாச்சி ராத்திரி வரவே இல்லை. அடிக்கடி இப்படிதான் ராத்திரில எங்க போறாரு வராருன்னே தெரியல மாமா.
அப்படியா? சரி வரட்டும், பாத்துக்கிறேன். ஏண்டா ராத்திரி போனவன் இப்பதான் திரும்பி வரியா? பார்த்தா குளிச்சுட்டு சுத்தபத்தமா இருக்கிற மாதிரி இருக்கு, இப்பதான் பல் தேய்க்கிறியா? எங்க போயிருந்த?
அது வந்துப்பா, ஃப்ரெண்டாத்துக்கு போயிருந்தேன், வரத்துக்கு கொஞ்சம் நாழி ஆயிடுத்து, வேற ஒன்றும் இல்லை.
நீ இப்படி சொல்றது இது ரெண்டாம் தடவை. அப்படி யாரா தோடிபுரத்தில் எனக்கு தெரியாம உனக்கு ஃப்ரெண்டு? ஆஹா, உன்னை இப்படியே விட்டா நீ எங்களை விட்டு எங்கேயாவது போனாலும் போயிடுவ. முதல்ல உனக்கும் அத்தை பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி கால் கட்டு போட்டால் தான் நீ வழிக்கு வருவ. என்ன பார்க்குற? தீர்மானமாக தான் சொல்கிறேன்.
நீங்கள் சொன்னது அப்படியே சிவராத்திரி கழிச்சு சொல்லுங்க, அப்போ நான் கேட்குறேன்.
என்ன சொல்கிறான் இவன்? கணேஷா, வந்தவொடனே பூஜை அறைக்குள்ள போற? சுத்தபத்தமாக தான் பூஜை அறைக்குள்ள போனோம். அங்க புஸ்தகம் திரும்பி வந்து பாம்பு பாதுகாக்க வந்துருத்தோ.
தெரியும்பா, இனிமே அந்த புஸ்தகம் நம்மளை விட்டு போகாது. அது மட்டும் இல்லை, அந்த சர்பமும் நம்மளை பயமுறுத்தாது.
என்னடா சொல்ற?
இப்போ பாருங்களேன்,
ஏ அண்ணா, இங்க கொஞ்சம் வாயே. நம்ம கணேச என்னென்னமோ சொல்லிட்டு பூஜை அறைக்குள்ள போறாண்டி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் அந்த சர்ப்பமும் புஸ்தகம் திரும்பி வந்திருக்கு. இந்த நேரத்துல அங்க போய் ஏதாவது செதிர போறாண்டி.
அப்படிலாம் எதுவும் நடக்காதுண்ணா. டேய் கணேஷா, அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? அந்த பாம்பு ஏதாவது உன்னை பண்ணிட போறதுடா. சீக்கிரம் வெளியே வாடா. டேய் கணேஷா.
ருத்ர அம்சம் உள்ளவால எந்த சர்பமோ ஒன்றும் பண்ணாதுப்பா.
தோடீஸ்வரா.
அப்பா, பக்கத்தாத்து பாட்டி இந்த ஆப்பிள் எல்லாம் கொடுத்தா, இதையும் கொண்டு போய் அண்ணாவுக்கு கொடு.
ம், சரி சரி, அந்த கோவில் பிரசாதத்தையும் எடுத்துக்கிறேன்.
ம்.
உள்ள வரலாமா?
வாங்கோ. அடடே, வாங்கோ வாங்க வாங்க வாங்கோ.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
என்ன எங்கேயோ புறப்பட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஆமாம், சங்கரன் தஞ்சாவூர் ஆஸ்பத்திரியில் இருக்கான்னு சொன்னானோ இல்லையோ, அவனை பார்க்க தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
என்னம்மா கண் பார்வை எப்படி இருக்கு?
இப்போ ரொம்ப நன்னா தெரியுது அத்திம்பேர்.
நான் தான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல போறேனே தெரியல.
சொன்ன மாதிரியே காயத்ரிக்கு கண் பார்வை கொடுத்துட்டாள். அதே மாதிரி இப்போ என் பிள்ளையாண்டானுக்கும் உயிர் பிச்சை கொடுக்கக்கூடாதா?
அவன் உயிர் தானே நேக்கு இப்போ ரொம்ப முக்கியம்.
அப்போ சங்கரனை பார்க்கறதுக்கு நீங்களும் என்னோட வரலா?
கட்டாயமா. அதுக்காக தானே நான் இப்போ இங்கே வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். காயத்ரி, மாப்பிள்ளைக்கு காஃபி போட்டு சீக்கிரம் கொண்டாமா.
இப்போ என்னம்மா பண்ண போற?
பதட்டம் வேண்டாம் நரசிம்ம பாரதி. அவன் அப்படி சொல்றதுனால உனக்கு தான் நன்மை.
எனக்கு புரியலையே.
அஷ்டம சித்தி பத்தி தெரியுமா?
தெரியும். அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிராப்தி, கூடு விட்டு கூடு பாயிருது, வசிஸ்தவம், ஈசத்துவம், இந்த எட்டை தானே சொல்ற?
அதேதான்.
இப்போ அதை பத்தி என்னம்மா சிந்தனை?
ருத்ரவீணை பத்தி தெரியறதுக்கு முன்னாடி நீ அடைய ஆசைப்பட்டது இந்த 8 சக்திகளை தானே?
ஆமா.
இப்ப அது உனக்கு சித்தியாக போகுது.
அம்மா,
அவனை ஜெயிக்க இதெல்லாம் உனக்கு வேணும் நரசிம்ம பாரதி.
அப்படின்னா?
ஆஸ்பத்திரியில சங்கரனா காட்சி தரப்போறது நீதான்.
புரியறதுமா, புரியறது.
என்ன நரசிம்ம பாரதி, என்னவளோட ஏதோ ஆலோசனை பண்ணுற மாதிரி தெரியறதே. அம்மா மைதிலி, நில்லு. என்னை பார்த்து ஏன் ஒதுங்கி ஒதுங்கி போயின்னு இருக்க? சிரிச்சுக்கிட்டே இந்த அம்பாள் என்கிட்ட தப்ப முடியாது.
மைதிலி, ஓ எல்லாம் இங்கே தான் இருக்காளா? புறப்படலாமா? டைம் ஆயிண்டே போகிறது. உபாசகர் சுவாமி, நீர் தான் முக்கியம். ஏன்னா உமக்கு தானே அந்த ஆஸ்பத்திரி இருக்கிற இடம் தெரியும். சீக்கிரம் வாங்கோ. ஏம்மா காயத்ரி, அந்த பழக்கொடி எடுத்து வச்சுட்டியாம்மா?
சுவாமி முழிக்கிறது பார்த்தா வேற ஏதோ சிக்கல் இருக்கும் போல் தெரியறது.
சிக்கலை தீர்த்து வைக்கிற விட இங்கே இருக்கும்போது நேக்கு என்ன பெரிய சிக்கல்? அம்மா, நீ ஏதோ தரேன்னு சொன்னியே, அதை கொடுத்துட்டீன்னா நான் கிளம்பிடுவேன்.
என்ன எலுமிச்சம்பழம் சங்கரன் தலையில தேய்ச்சி விட போறீங்களா?
உங்கள் பித்தமே இன்னும் தெரியல, அவன் பித்தமாக தெரிய போகிறது. அதுவும் இப்போ நான் சொல்லி தெரிஞ்சுக்கிற நிலையிலையா நீங்கள் இருக்கேள்? நீங்கள் திரிகால ஞானி, இதுவும் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சுப்பேள்.
கண்டிப்பா.
காயத்ரி, இதான் நல்ல சமயம். அந்த உபாசகர்கிட்ட இருக்கிற ஏட்டுக்கட்டை எடுத்து கொடு.
என்ன பண்ணலாம்? ம். ஆ அக்கா, ஐயோ. அக்கா, வீட்டுல சுத்தமா தண்ணி இல்ல. ஆத்துக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வரியா? அதுல நான் பாத்துக்கிறேன், நீ போக்கா.
அக்கா, நீக்கு பசிக்குதுக்கா.
சரி சரி வா.
ம்.
ஏமா.
என்ன மாமி?
கொஞ்சம் குடிக்க தண்ணி தாயம்மா.
நீங்க உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன். என்ன பாக்குற? உட்காரு உட்காரு. இந்தா. ம், நீயே போட்டு சாப்பிடு. இந்தாங்கோ.
அக்கா அக்கா அக்கா, இன்னும் கொஞ்சம் ஊறுகாய் போடு.
இதுக்கு தான் எழுந்து வந்தியா? அங்கிருந்து கூப்பிட்டா நானே வரமாட்டேன்.
ஏன்க்கா நீ புடவை அழகா மடிச்சு வச்சதை நான் பார்த்தது தப்பா?
கரெக்ட் கரெக்ட், நான் புடவை தான் மடிச்சு வச்சுட்டு இருந்தேன். சரி சரி வா.